சிந்தனையாளர்களே இன்று நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய பொருள் மனவளக்கலை மனவளக்கலை என்று சொல்லும்போதே அதில் உட்பொருள் விளங்கி போவது அந்த சொற்கள் மூலமாக மனதை வளப்படுத்திக் கொள்ளக்கூடிய கலை என்று மனம் செய்யும் வாணிவமே மனிதனுடைய வாழ்வின் வளம் என்று ஒரு பழமொழி உண்டு உண்டு அதனால மனம் எவ்வாறு இருக்கிறதோ அந்த அளவுத்தான் மனிதனுடைய தன்மை அமையும் மனிதனுடைய தன்மை எவ்வாறு அமைகிறதோ அதுவே தான் அவனுடைய வாழ்வின் வளமாக அமையும் எனவே மனதை வளப்படுத்திக் கொண்டால் வாழ்வு வளமாகும் தனிமனிதனுடைய வாழ்வு பெற்றால் வளம் பெற்றால் அவனுடைய உடல் நலம் குடும்பம் இன்னும் சுற்றத்தார் மற்றவர்களுக்கெல்லாம் செய்ய வேண்டிய கடமை நன்கு உணர்ந்து செய்வான் அதோடு உலகுக்கும் அது நன்மையாக அமையும் அதனால் மனவளக்கலை என்பது மனிதனை முழுமையான மனிதனாக்கும் கலை மனிதனண்ட எல்லா தத்துவங்களும் எல்லா அமைப்பும் ஒருங்கிணைந்து உள்ளன என்றாலும் செதிரி போயிருக்கிறது மனிதனுடைய வாழ்க்கையில் எத்தனையோ திசையில் அவன் செயலாற்றி அது உயர் கண்டு மனம் செதறி போயிருக்கிறது அவெல்லாம் ஒருநிலைப்படுத்தி மனதின் மாண்பு அறிந்து மனதை நல்ல முறையில் பயன் தரத்தக்க முறையில் ஆளக்கூடிய திறமை அளிக்க வல்ல பயிற்சி தான் மன இப்போ மனதினால தான் எல்லா காரியங்களையும் செய்கிறோம் ஆனால் மன என்பது என்ன என்றதும் எவ்வாறு அது செயலாகிறது என்றதும் தெரிந்தவர்கள் எத்தனை பேர் விஞ்ஞானிகள் கூட மனதை பற்றி பேசும்போது நரம்பு இயக்கங்களை பற்றியும் அதனால உடல் இயக்கங்களை பற்றியும் தான் பேசுவாங்களே தவிர மன என்ற அருவமான பொருளை பற்றி விஞ்ஞானிகள் கூட இதுவரையும் ஆராய முடியவில்லை ஆனால் வாழ்க்கையில் எல்லாருமே மனதை வைத்துக்கொண்டுதான் மனத்தால் தான் வாழ வேண்டியது மனம் இல்லாத மனிதனே இல்லை ஆனால் எந்த செயலுக்கும் முன்ன மனம் வேண்டியதாக இருக்கிறது அப்போ வாழ்கின்ற மக்கள் எல்லாம் மனதை பற்றி தெரிந்து கொண்டு வாழிற போதுதான் அதனுடைய உயர்வை சிறப்பை அறிந்து நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம் மனம் என்பது என்ன என்று ஆராய்வோம் நம்ம உடல்ல சீவகாந்த சக்தி என்று ஒரு பேராற்றல் ஒன்று இயங்கிக் கொண்டே இருக்கிறது அது எப்படி வருகிறது என்று சொன்னா இந்த உடல் கட்டப்பட்டிருக்கதை இது வந்து தனிமங்கள்னு சொல்வாங்க அணுக்கள் கூட்டு அதனால உடல் கட்டப்பட்டிருக்கு இந்த உடலுக்குள்ளாக தனியாக உள்ள நுண் பொருள் ஆகாசம் சொல்லக்கூடியது உயிர் சக்தி என்று சொல்லக்கூடியது ஆயிரக்கணக்காக ஓடி சுழண்டு கொண்டே இருக்கிறது அதைத்தான் ஆஸ்டல் பாடி என்றும் சூக்கும சரீரம் என்றும் சொல்வார்கள் அந்த ஒவ்வொரு விண்துகளும் சுழன்று கொண்டே இருக்கும் தன்னைத்தானே அதே நேரத்தில் உடலை பற்றி உடலையும் சுற்றி சுழன்று கொண்டு தான் இருக்கும் அதனால் தன் அந்த விண் துளுடைய சுழற்சியினால் சூழ்ந்திக் கொண்டு இருக்கக்கூடிய இறைவழி எல்லா நிறைந்த பேராற்றம் அதனுடைய அழுத்தம் உண்டாகிற போது இந்த சுழற்சிக்கும் அந்த அழுத்தத்துக்கு இடையே ஒரு உரசம் ஏற்படுற போது அதிலிருந்து வெளியாகிற அலை நம்ம உடல் முழுவதும் பரவி கொண்டிருக்கிறது அதைத்தான் காந்த அலை என்று சொல்றோம் வெளியில பிரபஞ்சம் முழுவதும் எங்கு எங்கு அணுக்கள் உள்ளனவோ அங்கையெல்லாம் இதே போல அது சுழண்டு கொண்டு காந்த சக்தி உற்பத்தி ஆய் கொண்டேதான் இருக்குது அது உலகம் பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கிறது அதே காந்த சக்தி அதற்கு வான் காந்தம் என்று பெயர் பிரபஞ்சம் முழுவதும் இடைவிடாது விளவில்லாது நிரம்பி இருக்கக்கூடிய அந்த காந்த ஆற்றலுக்கு வான் காந்தம் என்று பெயர் அதே போல நம்ம உடல்ல அந்த உயிர் சக்தி தொகளால ஏற்படக்கூடிய அலை அதிலிருந்து உற்பத்தியாக கூடிய காந்தத்துக்கு ஜீவகாந்தம் என்று பெயர் இப்ப உடல் முழுவதும் உற்பத்தியாக கூடிய ஜீவகாந்த சக்தி அது சுழண்டு கொண்டே இருப்பதனால அது திணிவு பெற்று நடுமையத்தில் இடம் வச்சுக்கிட்டு எந்த சக்தியா இருந்தாலும் சுழண்டு கொண்டு இருந்தால் நடுமையத்தில் திணிவு ஏற்படுவது இயல்பு அதே போல இந்த காந்த சக்திக்கும் திணிவு உடல் காந்த சக்திக்கும் திணிவு ஏற்பட்டு அது உடலுக்கு நடு மையத்தில் இடம் வச்சுக்குது காலில் இருந்து தலை வரைக்கும் அளந்து பார்த்து அதில் சரிபாரி எடுத்தீங்கன்னா அதுதான் அந்த திணிவு பெற்ற மையம் அதை கருமையம் என்றும் உயிர் சக்தி இருப்பிடம் என்றும் சொல்வார் அந்த கருமையத்தில் என்ன நடக்குது என்று பாருங்கள் அந்த கருமையின்றது காந்த சக்தி எப்படி ஏற்பட்டது இறைவெளியும் அந்த விண்ல இருந்து வரக்கூடிய ஆலையை சேர்ந்தது தானே காந்த சக்தி அப்போ இறைநிலை தெய்வ ஆற்றலே நிரம்பி இருக்கிறது சக்தி தான் இதன் காரணமாக நம் புலன்களை உபயோகிக்கிற போது எந்த பொருளை பார்த்தாலும் அழுத்தமாக ஒளியா ஒலியா ஒா சுவையா மனமாக நம்முடைய ஜீவகாந்த சக்தி அந்தந்த புலன்கள் வழியே மாறி வெளியேறி கொண்டே இருக்குது இப்போ கண்ணால் ஒரு பொருளை பார்க்குறோம் ஒரு மயிலை பார்க்குறோம் அல்லது ஒரு பசுவை பார்க்குறோம் அதே அந்த பசுவை பார்த்தா அது ஆறடி நீளம் இருக்கிறது நாலடி ஒயராக இருக்குது அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் பிரதிபலிப்பு கண்ணில் வந்து படும்போது கொசு அளவில் இருக்கு இது வெளியில் இருந்து பார்த்தா தெரியும் நாம் வந்து பசுவை பார்க்கிறோம் அளவுக்கு தெரியுது பிரதிபலிப்பு நம்ம கண்ணில் இருக்கிறத வேற யாராயும் பக்கத்தில் இருக்கிறவங்க பார்த்தாங்கன்னா தெரியும் அது கொசு அளவில் தான் இருக்கும் அது ஏன்னா இந்த அளவு தூரத்துக்குள்ளாகவே இருக்கக்கூடிய இறைவழி தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் பேராற்றல் ஆகையினால அதை இறுக்கி சுருக்கி அதனால தான் அங்க சின்னதாய் போயிடுச்சு இப்படி எந்த காட்சியும் புலன்கள் மூலமாக உடல்ல வந்து சேர்றபோது அது மூளைக்கு போய் போய்தான் ஆகணும் அங்கிருந்து மூளைக்கு போறபோது அதாவது அழுத்தம் ஒளி ஒலி சுவை மனம் எல்லாமே அங்க ரொம்ப இன்னும் சுருங்கி புள்ளி வடிவமாக மாறிடும் அப்போ மூளை அலைக்கு போகிறபோது புள்ளி வடிவமாக அதே பசு ஆனால் கை காலெல்லாம் தெரியாது புள்ளியில் ஒன்றும் தெரியாது ஆனால் நம்ம உடலில் உள்ள ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஜீவகாந்த சக்திக்கு அது ஒரு களங்கம் அதனால் அப்படியே சுற்றிட்டு கொண்டே வரும்போது மையத்துக்கு எடுத்து போயிடுது மைய புள்ளியில் சேர்த்து கரு இருப்பு வச்சிடுது இருக்கி சுருக்கி இருப்பு வச்சாச்சு ஆனா நமக்கு எப்பொழுதுமே மனம் ஒரு அலைச்சூழல் விரைவு இவ்வளவு தான் இருக்குது எந்த அந்த பசுவை பார்த்தீங்கன்னா எடுத்துக்கோ ஒரு இருபத்தஞ்சு பிரீக்குவென்சியில் இருக்கிறது பார்ப்போம் மீண்டும் இருபத்தஞ்சு வர்ற போது அதில் என்னென்ன செயல்கள் நடந்ததோ எதை எதை காட்சியாக கண்டோமோ அதெல்லாம் ஒன்றன்மின் ஒன்றாக எடுத்துக்காட்டும் மூளை அந்த பதிவில் இருந்து அதுதான் எண்ணங்கள்னு சொல்றோம் எதுவாக இருந்தாலும் தவறுவதே இல்லை அதே போல நீங்க இருபத்தஞ்சு சுழல்ல பசுவை பார்த்தீங்கன்னு சொன்னா மீண்டும் இருபத்தஞ்சு சுழல்ல தானாக போது தானாவே பசு எண்ணம் வருது பசு அங்க ஒண்ணு பார்த்தோன்னு அப்படி இல்லை நீங்களா நினைக்கிறீங்க அந்த அளவுக்கு அது சுருங்கி அதே சுழலுக்கு கொண்டு வந்து அந்த பசு காட்டு இதுதான் எண்ணங்கள் இதான் மனதின் செயல் என்று சொல்றோம் அப்ப மனம் என்பது என்னன்னு வச்சுங்க கடல் அலையை பார்க்கிறோம் அலை என்பது நீரின் அசைவு ஓட்டம் அப்ப நீர் ஒன்று அதனுடைய அசைவு செயல் ஒன்று இருக்கு அதை அசையிறது நிறுத்திட்டோம்னு வச்சுங்க அலை அப்படியே நிற்க பேர் என்ன தான் அலை என்ற பேர் இல்லை அதே போல நம்ம எண்ணங்கள் மனம் அலையாகத்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது அந்த அலை இல்லை என்று சொன்ன நிலை நிலை என்றால் என்ன இறை நிலைதான் தெய்வமேதான் எங்கும் எல்லாமாக இருப்பது நம்ம உடலுக்குள்ளாக அறிவாக இருக்கிறோம் அதுதான் அலையில மனமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது இத்தகைய உள்ள மனம் என்ன செய்தாலும் ஒரு சிறிது கூட வழுவாது அதை இறைநிலையானது இருப்பு வச்சு மறுபடியும் அதுக்கு தகுந்த பயனையும் கொடுக்கிறது மறுபடியும் அது வேண்டும் போது அதே காட்சியை எண்ணங்களாக கொடுக்குது இல்ல செயலார்வமாக உடலுக்கு சக்தியை ஊட்டி என்ன செய்யணும் எப்படிதான் செய்யணும்னு கொடுக்கணும் அப்போ மன என்பது என்னன்னு பாத்தீங்களா இல்லையா இறைவனுடைய திருவிளையாடல் அப்போ அந்த மனதால என்ன நினைச்சாலும் என்ன செய்தாலும் அது சக்தி வாய்ந்தது நடக்கும் ஆனால் நடக்கிறபடி நினைக்க தெரியும் அதான் மனிதன் கண்டுகொள்ள வேண்டியது எது நினைச்சாலும் நடக்கும் அவ்வளவு சக்தி உடையது மனம் ஆனால் எதை நினைக்க வேண்டும் எப்படி நினைக்க வேண்டும் என்று தெரிஞ்சால்தான் அது செயல்படும் அப்போ இவ்வளவு பெரிய பேராற்றலாக உள்ள அந்த மனதின் உடையவங்க பிறர் மனம் துன்பப்படும் வாறு செயலாமா எந்த செயலும் கூடாது அப்போ இதை தெரிந்து கொள்றதுக்கு அப்படி துன்பப்பட்டால் அவனுடைய மனதனுடைய அலை என்னக்குது அதை இறைநிலையில தானே அடித்தளத்தில் இருக்கிறது அது நம்மையும் தான் பாதிக்கும் ஆகையினால நாம் மனதனால பிறருக்கு துன்பமில்லாத பார்த்துக்கொள்ள வேண்டியது பிற்காலத்துக்கு துன்பமில்லாத பார்த்துக் கொள்ள வேண்டியது தனக்கும் அந்த அலையினால பாதகம் ஏற்படாத பார்த்துக்கிறோம் அந்த அளவில் வரணும் சொன்னா மனதனுடைய அலைச்சூழலை விரைவை குறைச்சு எப்பொழுதும் விழிப்பு நிலையோட நல்லதே விளைவிக்கத்தக்க செயல்களை எண்ணுவது செய்வது என்ற பழக்கம் வேண்டும் அந்த பயிற்சிக்கு பழகினாலே இது வரும் இல்லைன்னா சாதாரண மக்களுக்கு உலகத்தில் உள்ள சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அவருடைய எண்ணங்கள் எல்லாம் செயல்படுது அப்போ மனிதனுடைய அறிவாட்சி தரம் என்னென்ன செய்கிறானோ என்னென்ன சூழ்நிலை உண்டாகுதோ அதுக்கு தகுந்தவாறு செயல் செய்வோம் அதுக்கு தகுந்தவாறு பதிவு ஏற்படும் அதுக்கு தகுந்தவாறு தான் அவனுடைய குணநலம் இருக்கும் மனிதனுடைய குணநலங்களை பற்றி பார்த்தா இந்த பிரபஞ்சத்தில் எத்தனையோ கோடி மக்கள் இருக்காங்களே ஒருத்தரை போல இன்னொருத்தர் இல்லை காரணம் என்னன்னா அதற்கு பதினாறு காரணங்களை கொண்டுதான் ஒரு மனிதனுடைய மன அமைப்பு அதாவது அறிவாட்சி தரம் அமைது கருவமைப்பு ஆகாரம் காலம் தேசம் கல்வி தொழில் அரசாங்கம் கலை முயற்சி பருவம் நட்பு சந்தர்ப்பம் ஆராய்ச்சி பழக்கம் பழக்கம் ஒழுக்கம் இந்த பதினாறுக்கு ஏற்ப ஏழு சம்பத்துக்கள் உண்டாகும் உருவமைப்பு குணம் அறிவின் உயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் எல்லாம் உண்டாகும் என்ன மாற்றம் ஒருத்தருக்கு இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ஏழுல தான் மாற்றம் வரும் உருவமைப்பு குணம் அறிவின் உயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் இந்த எழுத தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் வித்தியாசம் இருக்கும் அந்த வித்தியாசத்துக்கு முன்ன சொன்ன பதினாறு காரணங்கள் தான் அந்த வித்தியாசத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆகையினால மனிதனுடைய செயல் ஒழுங்கு முறையிலே செயல்படணும் மனமும் அதே போல எதை பார்த்தாலும் அது வேணும் இது வேணும் அப்படி எண்ணுவதோ சும்மாவே எதிர்பார்ப்பதோ இந்த மாதிரியாக வீணாக எண்ணத்தை செலவிடக்கூடாது தேவைக்கு ஏற்ப எண்ணம் வேண்டியதுதான். தான் அதனால இந்த மனதேசை ஒழுங்குபடுத்துறதுக்கு தானா இயங்கி சில சங்கடங்களை ஏற்படுத்தி கொள்ளாத இருக்கிறதுக்கு அகத்தாய் பயிற்சி என்று ஒன்று வேணும் அது ஆசை சீரமைப்பு சினம் தவிர்த்தல் கவலை ஒழித்தல் இது மாதிரியான பயிற்சிகளம் இங்க கொடுக்கிறோம் அந்த பயிற்சிகள் பயிற்சிகள் எல்லாம் அகத்தாய் பயிற்சி என்றால் மனவளக்கலையில் இது மனதை தூய்மை செய்து கொள்வதற்காக மன என்ன செய்தோ அதுதான் பதிவாகும் அதுதானே அவனுடைய குணமாகுது ஆனால் நல்லதே செய்து கொண்டிருந்தால் அதுக்கு தக்கவாறு மனவளவு ஏற்படும் அதே போல இதுவரைக்கும் நாம் என்னென்ன வேலையை செய்கிறோம் அதுக்கு தகுந்தவாறு உடல்ல உடல் அடுக்குகள் எல்லாம் இயங்கி கொண்டிருக்கிறது அதில் சில சமயம் முரணா கூட இயங்கும் நாம் உட்கார்றது எழுந்திருக்கிறது போறது நடக்கிறது இதெல்லாம் ஒழுங்காக செய்யறோன்றது இல்லை அதையெல்லாம் சீர்திருத்துவதற்கு உடற்பயிற்சி வேண்டும் இந்த மனவளக்கலையில உடற்பயிற்சியை முக்கியமாக கொடுக்குறோம் எல்லா அங்கங்களும் எல்லா உறுப்புகளும் ஒழுங்காக இயங்கி வெப்ப ஓட்டம் ரத்த ஓட்டம் காற்று ஓட்டம் இவைகளெல்லாம் ஒழுங்காக ஓடும்படியாக காலையில் எழுந்தவுடனே ஒரு தடவை சில எக்ஸசைஸ் உடற்பயிற்சி செய்கிறோம் உடற்பயிற்சி செய்த பிறகு உழப்பயிற்சி தியானம் தியானம்னா என்ன மனதை இதுவரைக்கும் புலன்கள் மூலமாக விட்டபோது பதினாலிருந்து நாற்பது வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கும் சுழல் அதை அதே சூழலை விட்டோம்னா நாம் அதில் தானே எல்லா தவறுகளும் கூட செய்கிறோம் அந்த மாதிரி தவறுகள் கூட அதிகமாக எண்ணங்களாக வந்து கொண்டே இருக்கும் திருப்பி திருப்பி அதுவே செய்ய முடியும் அதனால அதை தாண்டி வந்து அதற்காக என்ன செய்யறோம் நுண்ணி அலைக்கு மனதை கொண்டு வந்து பழகணும் நுண்ணி அலைக்கு எப்படி முடியும் என்ன எண்ணினாலும் இவை அந்த அந்த அலைநீளத்தை கண்டுபிடிக்க முடியாது ஆனா அதற்குரிய எண்ணங்களை செய்ததான்ண்ணிய அலை நீளம் உண்டாகும் அதற்கு என்ன செய்யது நம்ம உடல்ல ஜீவகாந்த சக்தி தான் அலையில மனமாக இருக்கிறது அந்த அலைக்கு உட்பொருளாக இருக்கிறது இறைநிலை தெய்வ சக்தி இப்ப அந்த சக்தியும் மனமும் சேர்ந்துதானே ஜீவகாந்த சக்தியா இருக்கிறது அது மூலாதாரத்தில் அந்த சக்தியை மேலே எழுப்பி இங்கே நெற்றில நிலைக்க வைத்து போது ஒற்று போது அதே மனதால் அசைவு தெரியும் அழுத்தம் தெரியும் அந்த அழுத்தத்தின் மேலேயே மன உச்சி செய்கிற போது மனிதனுக்கு ஆல்பா வேவ் அதாவது எட்டுலேருந்து பதிமூன்று வரையில தான் ஓட ஆரம்பிக்கப்போம் அவ்வளோ நுணுங்கி போடும் இருந்து நாற்பது வரைக்கும் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய மனமானது இப்போ எட்டுலேருந்து பதிமூன்றுக்கு வந்தால் மாறிப்போ செல்யம் இதே பழக பழக அமைதியான அலை இங்கே ஆராய்ச்சி உண்டாகும் அமைதியில்தான் சிந்தனை நல்ல சிந்தனையாக இருக்கும் நயல் நல்ல செயல் எல்லாம் நல்ல செயலாக இருக்கும் உணர்ச்சி வயப்பட்ட சினமுறை அதெல்லாம் உண்டாகாது ஆகையினால முதல்ல இந்த பயிற்சியை கொடுக்கறோம் அதிலிருந்து இன்னும் நுண்ணிய அலைக்கு போகக்கூடிய முறைகள் எல்லாம் இருக்குது அதாவது சிவ சிவகலத்தமும் என்றதெல்லாம் இருக்குது அந்த மாதிரி எல்லாம் செய்யற போது இன்னும் உள்ளிருந்து மூன்று வரைக்கும் கூட மன அலை கொண்டு வரலாம் அப்படி கொண்டு போது உலகத்தில் பிரபஞ்சத்தில் எந்த ரகசியங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளணும்னாலும் அதுக்கு இந்த பயிற்சி அந்த மன அலைச்சூழலுக்கு கொண்டு வந்துவிடும் தப்போ தானாகவே அது விளங்கும் அப்போ மனதுக்கு ஒரு நுண்மையான பயிற்சியும் அது என்ன நினைக்கிறதோ அது நல்ல முறையில் அது செயல்படுத்தக்கூடிய மன அழுத்தமும் வலுவும் தெளிவும் எல்லாம் உண்டாகும் இந்த பயிற்சியை அகத்தவம்னு சொல்லும் உள்ள நம்முடைய மனதுக்கு அடித்தளமாக உள்ள இறைநிலையை நோக்கியே தவறு செய்வதனால அந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் உண்டாகும் இது ரெண்டு அதன் பிறகு மனிதனுக்கு உறவு வேண்டும் நல்ல உறவு வேண்டும் உடலுக்கும் உறவுக்கும் உடலுக்கும் உயிருக்கும் நல்ல உறவு வேண்டும் தனக்கும் சமுதாயத்துக்கும் நல்ல உறவு வேண்டும் தனக்கும் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் நல்ல உறவு வேண்டும் இந்த உறவே நல்ல முறையிலே கொள்றதுக்கு இந்த அகத்தாய் பயிற்சி தான் உதவியாக இருக்குது ஏன்னா ஆசிரமிப்பு சின் தவிர்த்தல் கவலை ஒழித்தல் இவற்றையெல்லாம் விட்டு விட்டு இயற்கையை பற்றிய தெளிவான தத்துவங்கள் எல்லாம் உணர்ந்து கொண்டா பார்த்தாலும் இறைவனுடைய திருவுருவம் தான் எண்ணம் வரும் அப்ப மதித்து நடக்கும்படியான ஒரு பெருமை மனிதனுக்கு உண்டாகும் அப்படி நடக்கிற போது நட்பு எல்லாரோட நட்பு ஓங்கும் அந்த முறையில் நட்பு நலம் உண்டாகும் அதன் பிறகு இதனால நீங்க செய்கிற செயலெல்லாம் நல்ல செயலாகவே இருப்பதனால பதிவுகள் எப்படி இருக்கும் தெய்வீகமான பதிவுகள் தான் நலமே தெரிவிக்கூடிய உண்டாகும் பதிவு எல்லாம் படிப்பையாந்து அதுக்கு பதிலாக நல்ல ஒரு வியூ உண்டாகி தூய்மையான கருமையும் தூய்மையும் உண்டாகும் கடைசியாக நாம் எங்க இருந்து வந்தோம் இங்கே இயங்கி கொண்டிருக்கோம் நம்ம எங்கு போகணும் இந்த உலகம் எது இந்த உலகம் எப்படி உற்பத்தி ஆச்சு இதெல்லாம் தெரிந்து கொள்றதுக்கு தத்துவ ஞானம் அந்த தத்துவ ஞானத்துக்கு என்ன பிரம்ம ஞானம்னு சொல்றோம் அந்த பிரம்ம ஞான பயிற்சியும் அந்த வகுப்பும் நடந்த பிறகு பூரணமாக இந்த பிரபஞ்சத்தை பற்றிய அறிவு தெளிவாக வந்துவிடும் ஆனால் வந்தாலும் படிப்படியாக இது வரணும் நாம் ஏற்கனவே பல ஆண்டுகள் பல பிரமிதோறும் வேற வேற எழுதிட்டு இருந்தோமே அதனால இப்ப கற்றுக்கொண்டது உடனே அப்படியே நிலைக்காது அதுக்காக அடிக்கடி மன்றத்துக்கு வரணும் சங்கத்துக்கு போகணும் நம்ம நண்பர்களோட கூடி பேசணும் அப்படி இருந்துட்டே வந்த அடியோட தன்னுடைய தேவையில்லாத குணங்கள் எல்லாம் மாறி நல்ல குணங்கள் அமைந்து போகும் அதனால உலகத்தில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்பது தெரிந்து வாழ்வாங்கு வாழறதுக்கு வாழ்க்கையில் நல்ல திருத்தம் ஏற்படும் அந்த திருத்தப்படி வாழ்ந்தால் மனமோ உடலும் நன்றாக இருக்கும் குடும்பமும் பொ சீராக சிறப்பாக அமையும் ஆகவே எல்லோருமே வயது வந்தவர்களுக்கு இந்த மனவளக்கலை அவசியம் என்று கூறி உரையை நிறைவு செய்கிறேன் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன்